சேர, சோழ, பாண்டிய மன்னர்களின் வீரக்கதைகள், இந்தியாவில் நடந்த பல முக்கியமான போர்கள், இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதுதான் நம்ம சேனல்ல வரக்கூடிய போர் தொழில் பழகு செக்மெண்ட். அந்த வகையில இன்னைக்கு நம்ம ராஷ்டிரகூடர்களுக்கும் சோழர்களுக்கும் தக்கோலத்தில் நடந்த மிகப்பெரிய போரை பற்றி தான் இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். இது போர் தொழில் பழகு செக்மெண்ட் எபிசோட் நம்பர் 5.
போர் தொழிலுக்கு பழகுன குழந்தை.
இன்னைக்கு உங்களுக்கு சோழ மன்னர்கள் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழன், கங்கை கொண்ட சோழபுரம் கட்டிய ராஜேந்திர சோழன்னு பல சோழ மன்னர்கள் பற்றி தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் ராஜராஜ சோழன் காலத்திற்கு ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி சோழ மன்னர்கள் அவ்வளவு பெரிய மன்னர்களா இல்ல. அவங்களுக்குன்னு மிகப்பெரிய ராஜ்யம்லாம் இல்ல. பல்லவ மன்னர்களும் பாண்டியர்களும் தான் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அரசர்களா இருந்தாங்க. அப்போ சோழர்கள் தஞ்சாவூரை சுற்றியுள்ள ஒரு சில பகுதிகளை மட்டுமே ஆளக்கூடிய குறுநில மன்னனாகவும் பல்லவ மன்னனுக்கு வரி கட்டக்கூடியவனாகவும் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க சோழர்கள். அதன் பிறகு விஜயாலய சோழர் காலத்துல திருப்புறம்பியம் போருக்கு பிறகுதான் சோழர்கள் பல்லவர்களுக்கு வரி கட்டாமல் சுயமாக வாழக்கூடியவர்களாகவும் மாறினாங்க அப்படின்னு திருப்புறம்பியம் போரை பத்தி போர் தொழில் பழகு எபிசோடு 1ல நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். நீங்க அந்த எபிசோடு இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா அந்த எபிசோட் பாருங்க. அந்த போர் வரலாறுல ரொம்ப ரொம்ப முக்கியமான போர். அந்த கதை இன்னும் சிறப்பா இருக்கும். திருப்புறம்பியம் போர்ல சோழர்கள் ஜெயிச்சிருந்தாலும் விஜயாலய சோழர் இறந்துட்டாரு. அதன் பிறகு அவருடைய மன்னன் ஆதித்த சோழன் ஆட்சி புரிந்தார். பல்லவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா வீழ்ச்சி அடைந்த காரணத்தினால கிட்டத்தட்ட பல்லவர்களுடைய மொத்த நிலப்பரப்பும் சோழர்கள் கைக்குள்ள வந்தது. இதன் பிறகு ஆதித்த சோழனுடைய பையன் பராந்தக சோழன் ஆட்சி பொறுப்பை ஏற்றான். இந்த பராந்தக சோழன் பாண்டியர்களையும் ஜெயிச்சிட்டாங்க. பாண்டிய மன்னன் வரகுண பாண்டியனை ஜெயிச்சு கிட்டத்தட்ட காஞ்சியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மொத்த தமிழ்நாட்டு நிலப்பரப்பையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தான். அதாவது பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மொத்த தமிழ்நாடும் பராந்தக சோழன் ஆட்சி காலத்துலதான் சோழர்கள் கைக்குள்ள வந்தது. பாண்டிய மன்னனை பராந்தக சோழன் ஜெயிச்சிருந்தாலும் பாண்டிய மன்னன் அந்த போர்ல இறக்கல, தப்பிச்சிட்டான். பாண்டிய மன்னன் வரகுண பாண்டியன் இலங்கைக்கு தப்பிவிட்டதாகவும் இலங்கை மன்னன் அவனுக்கு உதவி புரிவதாகவும் இன்னும் சில நாட்கள்ல மிகப்பெரிய படையோடு மறுபடியும் சோழ படையை தாக்குவான் அப்படின்னு அவருக்கு செய்தி கிடைத்தது. அதனால இன்னைக்கு இலங்கைன்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஈழ நாடும் நம்ம கைக்குள்ள வரணும் அப்படின்னு நினைச்சாரு. அதனால பராந்தக சோழன் மிகப்பெரிய படையை ஈழத்துக்கு அனுப்பியிருந்தார். அந்த படையும் ஈழ நாட்டுல ஓரளவு வெற்றி கண்டுகிட்டு இருந்தது. ஈழமும் அவர் கைக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட காஞ்சியிலிருந்து இலங்கை வரைக்கும் மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆண்ட சோழ மன்னன் அப்படின்ற பேரு அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருந்தாரு பராந்தக சோழன். ஆனால் இப்பதான் இன்னொரு தலைவலி அவருக்கு ஆரம்பிச்சது. இந்த மாதிரி தெற்கு தேசங்கள் அனைத்தும் சோழர்களுடைய கைக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் அவங்க வடக்கு பகுதியை நோக்கி வருவாங்க அப்படின்னு யோசிச்சாங்க ராஷ்டிரகூடர்கள். மானியக்கேடாவை தலைநகராக கொண்டு மும்பையிலிருந்து கர்நாடகா வரைக்கும் ராஷ்டிரகூடர்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதனால ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் சோழர்கள் மேல படையெடுத்து அவங்கள ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சான். அது மட்டும் இல்லாம சோழர்களுடைய மிகப்பெரிய படை இப்போ ஈழ நாட்டுக்கு போயிருக்கு. இதுதான் சரியான தருணம். இந்த தருணத்தை பயன்படுத்தி சோழர்கள் மேல படையெடுப்போம், சோழ நாட்டையே நிர்மூலமாக்குவோம் அப்படின்னு நினைச்சாங்க ராஷ்டிரகூடர்கள். ஆனால் இந்த விஷயம் ஒற்றர்கள் மூலமா தஞ்சையை ஆண்டு வந்த பராந்தக சோழருக்கு தெரிஞ்சிருச்சு. அப்பதான் பராந்தக சோழர் யோசிக்கிறார், நம்முடைய படை வேற இப்போ இலங்கைக்கு போயிருக்கு. இப்போதைக்கு வெறும் ஒரு 50,000 படை வீரர்கள் மட்டும்தான் நம்முடைய பாதுகாப்புக்கு இருப்பாங்க. இதை வைத்துக்கொண்டு ராஷ்டிரகூடர்களை சமாளிக்க முடியாது. அதே நேரத்துல ராஷ்டிரகூடர்கள் இங்க வந்து தஞ்சை கோட்டையை தாக்குற வரைக்கும் நம்மளால வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அதனால பராந்தக சோழன் தன்னுடைய மகன் இளவரசன் ராஜாதித்தன் கிட்ட சொல்றாரு, மகனே ராஜாதித்தா, நீ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் படைகளோட கிளம்பி திருமுனைப்பாடி அப்படின்ற இடத்துல தண்டு இறங்கி அங்கேயே காத்துடு. ராஷ்டிரகூடர்கள் நம்ம மேல படையெடுத்து வந்தா நீ அவங்களை எதிர்த்து அங்கேயே தடுத்து நிறுத்து. நான் இலங்கைக்கு உடனடியா தகவல் அனுப்புறேன். நம்முடைய படை இலங்கையிலிருந்து கிளம்பி வந்து திருமுனைப்பாடியில உன்னோட சேர்ந்துக்குவாங்க. அது வரைக்கும் நீ அங்கேயே தான் தங்கி இருக்கணும். இலங்கையிலிருந்து நம்முடைய படை வர்ற வரைக்கும் நீ அந்த இடத்துல தான் தங்கி இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் அதை தாண்டி போகக்கூடாது. ஒருவேளை ராஷ்டிரகூட படைகள் அங்க வந்துருச்சு அப்படின்னா அவங்களை எதிர்த்து சண்டையிடணும் அப்படின்னு சொன்னாரு. அப்பாவினுடைய ஆணைக்கிணங்க தன்னிடம் கொடுக்கப்பட்ட 50,000 படை வீரர்களோடு திருமுனைப்பாடியில தங்கியிருந்தாரு இளவரசன் ராஜாதித்தர். இந்த ராஜாதித்தர் வீரமும் விவேகமும் கொண்ட ஒரு இளவரசர். பல ராஜதந்திரங்கள் தெரிந்தவர். இவருடைய பேச்சாற்றல் அபாரமா இருக்கும். அப்பதான் அவர் யோசிக்கிறாரு, நம்ம பக்கத்துல இருக்க சில சின்ன சின்ன குறுநில மன்னர்களோடு பேசி அவங்களோட படையையும் நம்ம பக்கம் சேர்த்துக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு. இதை தொடர்ந்து சேர நாட்டுக்கு கிளம்பி போய் சேர நாட்டு இளவரசன் வெல்லன் குமரன் கிட்ட பேசி அவனுடைய படையையும் திருமுனைப்பாடி வரைக்கும் கொண்டு வந்து தங்க வைக்கிறார். கடம்பூர் சம்புவராயர், திருமுனைப்பாடி நாட்டின் சிற்றரசனாக இருந்த முனையதரையன், மலநாட்டு மலவரையன், குன்றத்தூர் கிழான் அப்படின்னு திருமுனைப்பாடியை சுற்றியுள்ள எல்லா குறுநில மன்னர்கள் கிட்டையும் பேசி அவங்களுடைய படை ஏன் இந்த போர்ல சோழர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தெளிவை உண்டாக்கி எல்லா படையையும் சோழர்கள் பக்கம் சேர்த்துக்கிட்டாரு இளவரசன் ராஜாதித்தர். வெறும் 50,000 படை வீரர்களோடு திருமுனைப்பாடிக்கு வந்தவர் தன்னுடைய பேச்சு திறமையால மற்ற குறுநில மன்னர்கள் கிட்ட பேசி இன்னொரு 50,000 படை வீரர்களை சேர்த்துட்டாரு. இப்போ 1,00,000 படை வீரர்களோட தயார் நிலையில இருந்தாரு ராஜாதித்தர். அப்பதான் தன்னுடைய தந்தை பராந்தக சோழன் கிட்ட திரும்பவும் அனுமதி கேட்கிறார். இந்த மாதிரி நான் என்னுடைய படை வலிமையை பெருக்கிட்டேன், இப்ப நான் ராஷ்டிரகூடர்களை எதிர்த்து கிளம்பட்டுமா அப்படின்னு. அப்போ மறுபடியும் பராந்தக சோழன் சொல்றாரு, எந்த காரணத்தை கொண்டும் நீ அவங்க இடத்துக்கு போய் அவங்கள எதிர்க்க கூடாது. இவ்வளவு பெரிய படையை அவ்வளவு தூரம் கூட்டிட்டு போய் சண்டை போடுறது சாதாரண விஷயம் இல்லை. அதனால நீ அங்க போக வேணாம். அவங்க நம்ம மேல படையெடுத்து வந்தா நீ அவங்கள அங்கேயே தடுத்து நிறுத்து. ஈழத்திலிருந்து நம்முடைய படை வர்ற வரைக்கும் பொறுமையா இரு அப்படின்னு அப்பா சொல்லிட்டாரு. தன்னுடைய அப்பாவோட பேச்ச இளவரசன் ராஜாதித்தனால தட்ட முடியல. அதனால கிட்டத்தட்ட 1,00,000 படை வீரர்களோட அந்த பெரும் படை அங்கேயே தங்கி இருந்தது. ஒவ்வொரு நாளும் போர் ஒத்திகைகள் நடக்கும். ஆயிரக்கணக்கான யானைகள் நிலமதுர நடக்கும். குதிரைகள் அதிவேகத்துல புழுதி படையை கிளப்பி கொண்டு பறக்கும். மிகப்பெரிய மைதானத்துல போர் ஒத்திகைகள் நடக்கும். அப்பதான் ராஜாதித்தர் யோசிக்கிறாரு, எவ்வளவு நாள் தான் நம்ம இந்த இடத்துல தங்கி இருக்கிறது, இவ்வளவு படை வீரர்களும் இவ்வளவு நாள் சும்மாவே இருக்கிறது நல்லதில்லை, இவங்களை ஏதாவது ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு யோசிக்கிறாரு ராஜாதித்தர். அப்பதான் கொள்ளிடமாறுல நீர் கரை புரண்டு ஓடி வீணா கடல்ல கலக்குதே, இந்த நீரை சேமிக்க முடியுமா, இந்த நீரை சேமிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அணையை கட்ட முடியுமா அப்படின்னு யோசிக்கிறாரு ராஜாதித்தர். ஆனா அப்படியெல்லாம் எல்லா இடங்கள்லையும் ஒரு அணையை கட்டிட முடியாது. இந்த இடத்துல அணை கட்டணும் அப்படின்னா அந்த இடத்துல நிலம் கொஞ்சம் உயர்ந்திருக்கணும், அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய நிலப்பகுதி கொஞ்சம் தாழ்ந்திருக்கணும். அப்பதான் நிறைய நீரை சேமித்து வைக்க முடியும், அணையை கட்ட முடியும். இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா கர்நாடகால, கேரளால அந்த மாதிரி நிலப்பரப்பு அதிகம் இருக்கும். அதனால அவங்களால நிறைய அணைகளை கட்டிக்க முடியும். ஆனா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலையும் நிலம் கொஞ்சம் சமமாக தான் இருக்கும், நம்மளால அதிக அணையை கட்ட முடியாது. அப்பதான் அவர் யோசிக்கிறாரு, அணை கட்ட முடியலைன்னா என்ன, ஒரு மிகப்பெரிய ஏரியை இந்த இடத்துல உருவாக்குவோம். ஒரு அணையால எவ்வளவு நீரை சேமிக்க முடியுமோ அதே அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஏரியை நம்ம உருவாக்குவோம். தமிழ்நாட்டிலேயே இது வரைக்கும் இது போன்ற ஒரு பிரம்மாண்டமான மிகப்பெரிய ஏரி இருந்ததில்லைன்னு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய ஏரியா இருக்கணும். தூரத்துல இருந்து எங்க பார்த்தாலும் தண்ணி தெரியணும், கடல் போல அந்த ஏரி இருக்கணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஏரியை உருவாக்கணும்னு தன்னுடைய படைக்கு ஆணையிடுறாரு ராஜாதித்தர். உடனடியா அந்த படை இன்னைக்கு வீராணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஏரியை உருவாக்குனாங்க. படை வீரர்கள் அதிவேகத்துல நிலத்தை தோண்டி மண்ணை வெளியே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய யானைகள் அந்த மண்ணை எடுத்துட்டு போய் அந்த பக்கம் கொட்டிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் அதிகாலை சூரிய உதயத்திலிருந்து சூரிய மறைவு வரைக்கும் வெகு விரைவா வேலைகள் நடந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி எல்லாம் பயன்படுத்தினாலே இது போன்ற ஏரியை வெட்ட சில மாதங்களாவது ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி கிபி 949ஆம் ஆண்டு ராஜாதித்தர் தன்னுடைய படைகளை வேலை வாங்கி வெறும் 2 வாரங்கள்லேயே அந்த ஏரியை உருவாக்கிட்டாராம். அந்த அளவிற்கு மிகச்சிறந்த படையை வச்சிருந்தாரு ராஜாதித்தர். இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஏரியை உருவாக்கியதோடு மட்டும் இல்லாம அந்த ஏரி தோண்டினதுல இருந்து கிடைச்ச மண்ணை வச்சு அங்கிருந்த சில கற்களையும் வச்சு வீரநாராயணபுரம் அப்படின்னு ஒரு கோவிலை கட்டுறாரு ராஜாதித்தர். ஒரு 2 வாரங்களுக்கு பிறகு அந்த இடத்துக்கு வந்த அந்த மக்கள் அந்த இடத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க.
வெறும் 2 வாரத்திலேயே இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஏரியை கட்டமைக்க முடியுமா அப்படின்னு பிரமிச்சு போயிட்டாங்க. அந்த ஏரியில தேங்கிய நீர் மூலமா இனி ஏராளமான விவசாய நிலங்கள் இன்னும் செழிப்படையும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ராஜாதித்தருடைய இந்த ஏரியை வெட்டணும் அப்படின்ற யோசனையும் அதை உடனே செயல்படுத்தியதையும் பார்த்து அங்கிருந்த மக்கள் அவரை பாராட்ட ஆரம்பிச்சாங்க. இவர் இளவரசனா இருக்கும்போதே இவ்வளவு விஷயங்களை பண்றாரு, இவர் மட்டும் ராஜாவா மாறிட்டார்னா இன்னும் எவ்வளவு விஷயங்களை பண்ணுவாரு, இந்த நாட்டுக்கு எவ்வளவு நல்லதை பண்ணுவாரு அப்படின்னு மக்கள் அவரை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அந்த ஏரியில அப்படியே நீர் போற அழகை பார்த்து ஒவ்வொரு நாளும் ராஜாதித்தரை வாழ்த்தி வணங்க ஆரம்பிச்சாங்க அந்த மக்கள். இது வரைக்கும் போர் வீரர்களை அரசர்கள் தன்னுடைய நிலப்பரப்பை அதிகரிக்கவும் எதிரி நாட்டோட சண்டை போடவும் மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் இவர் மக்களுடைய நன்மைக்காகவும் ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கும் பயன்படுத்தியிருக்காரே அப்படின்னு மக்கள் அவரை வாழ்த்தி வணங்கினாங்க. இது ஒரு புறம் இருக்க, அந்த ராஷ்டிரகூடர்கள், கங்க நாட்டு மன்னன், வைதும்பராயர்கள் அப்படின்னு இன்னும் சில சிற்றரசர்களை தன் பக்கம் சேர்த்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய படையோடு படையெடுத்து வர ஆரம்பிச்சிட்டான் அப்படின்ற செய்தி வந்தது. இதை தொடர்ந்து பராந்தக சோழர், நம்முடைய படை இன்னும் 2 தினங்கள்ல அங்க வந்து சேரும், அதனால நீங்க அவனை எதிர்த்து இப்ப கிளம்புங்க அப்படின்னு அனுமதி கொடுத்தாரு பராந்தக சோழர். இதை தொடர்ந்து அந்த வீராணம் ஏரிக்கான பணிகளை முடித்த கையோடு ராஜாதித்தர் தன்னுடைய பெரும் படைகளை ராஷ்டிரகூடர்களை எதிர்க்க தயாரா கிளம்பினார். வேலூரை தாண்டி தக்கோலம் அப்படின்ற இடத்துக்கிட்ட இந்த போர் நடைபெற்றது. கிபி 949ஆம் ஆண்டு இந்த 2 படைகளும் மோத ஆரம்பிச்சது. ராஜாதித்தர் படையில 1,00,000 படை வீரர்கள் இருந்தாலும் ராஷ்டிரகூடர்கள் படையில 1,00,000த்திற்கும் அதிகமான படை வீரர்கள் இருந்தாங்க. அதனால மலையும் மலையும் மோதுவது போல இருந்தது அந்த போர். ராஷ்டிரகூடர் படையில போர் வீரர்கள் அதிகமா இருந்தாலுமே அவங்களால சோழ நாட்டு வீரர்களுடைய வீரத்துக்கு பதில் சொல்ல முடியல. சோழ நாட்டு வீரர்கள் வெறி கொண்டு ராஷ்டிரகூடர்களை தாக்கிக்கிட்டு இருந்தாங்க. இளவரசர் ராஜாதித்தர் ஒரு யானை மேல அமர்ந்து இந்த போரை நடத்திட்டு இருந்தார். பொதுவாவே படை தளபதிகளும் இளவரசர்களும் குதிரை மேல அமர்ந்து போரிடுவதுதான் வழக்கம். ஆனா வழக்கத்துக்கு மாறா ஒரு யானை மேல அமர்ந்து போர் செய்தாரு இளவரசர் ராஜாதித்தர். ஆனால் அந்த யானையோ குதிரை வேகத்தில் ஓடக்கூடிய யானை. நீங்க யானை ஓடி இது வரைக்கும் பார்த்திருக்கீங்களா? ராஜாதித்தரோட யானை அதிவேகத்துல ஓடுமா. அவ்வளவு வேகத்துல போர்க்களத்துல அந்த யானை ஓடும்போது தக்கோல பூமியே அதிர்வது போல ஒரு நிலநடுக்கமே உண்டாகுமா. அந்த மாதிரி ஒரு யானை மேல உட்கார்ந்துக்கிட்டு போர்க்களத்துல இருந்தாரு ராஜாதித்தர். ராஜாதித்தர் உட்கார்ந்து இருந்த அந்த அம்பாரியில தேவையான படைக்கருவிகளை வச்சிருந்தாரு. அந்த யானை மேல இருந்த அம்பாரியில ஏராளமான ஈட்டிகள் இருக்கும், வில்லும் எக்கச்சக்கமான அம்புகளும் இருக்கும், இவருடைய வீர வாள் இருக்கும். ராஜாதித்தர் எந்த நேரத்துல எந்த கருவியை பயன்படுத்துவார் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. திடீர்னு யானை மேல இருந்து இறங்கி வீர வாளால எதிரிகளை பந்தாடுவார். திடீர்னு யானை மேல உட்கார்ந்து நொடிப்பொழுது பல்வேறு அம்புகளை எரிஞ்சு எதிரிகள் மேல செலுத்தி வந்தார். திடீர்னு ஏராளமான ஈட்டிகள் எடுத்து எதிரிகள் மேல வீசிக்கிட்டே இருப்பாரு. இந்த மாதிரி ராஜாதித்தர் இருக்கக்கூடிய இடம் அமர்க்களமா இருந்தது. ராஜாதித்தர் தன்னுடைய படைக்கு வடக்கு பக்கமா இருந்து போர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். திடீர்னு தெற்கு பக்கத்துல நம்முடைய படைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, படை சோர்ந்து போயிருக்கு அப்படின்னா உடனடியா தன்னுடைய யானை மேல அதிரடியா தெற்கு பக்கம் கிளம்பி போய் சண்டை போடுவார். ராஜாதித்தர் நம்ம இடத்துக்கு வந்துட்டாரா அப்படின்னு தெரிஞ்சதும் அந்த வீரர்களுக்குள்ள ஒரு உற்சாகம் வரும். அதே உற்சாகத்தோடு ராஷ்டிரகூட படைகளை துவம்சம் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 10 நாட்கள் தொடர்ந்து இந்த போர் நடந்தது. 10 நாட்களுமே ரெண்டு பக்கமும் இழப்புகள் ஜாஸ்தியா இருந்தது. இருந்தாலும் ராஷ்டிரகூடர்களுக்கு கொஞ்சம் அதிகமாவே இழப்பு இருந்தது. அப்பதான் ராஷ்டிரகூடர்கள் கூட இருந்த கங்க நாட்டு மன்னன் பூதுகன் யோசிக்கிறான், சோழர்களுடைய வெற்றிக்கு காரணமே அந்த இளவரசன் ராஜாதித்தன் தான். அவனை மட்டும் எப்படியாவது கொன்னுட்டோம்னா இந்த போர்ல நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு திட்டம் தீட்டுறான். ஆனால் இளவரசன் ராஜாதித்தரை நம்ம நேர்மையான முறையில போர்ல சாகடிக்க முடியாது, ஏதாவது ஒரு குறுக்கு வழி பண்ணி தான் கொல்லணும் அப்படின்னு யோசிக்கிறான். மறுநாள் அந்த குறுக்கு வழியை அரங்கேற்ற நினைத்தான் அந்த கொடூர கங்க நாட்டு மன்னன் பூதுகன். கிபி 949ஆம் ஆண்டு தக்கோலத்துல இந்த போர் ஆரம்பிச்சு 11வது நாள் ரெண்டு பக்கமுமே இழப்புகள் ஜாஸ்தியா இருந்தது. அப்போ திடீர்னு ராஜாதித்தர் இருக்கக்கூடிய பகுதிக்குள்ள கங்க நாட்டு மன்னன் பூதுகன் அவனுடைய படை தளபதி மடோலாவோட சேர்ந்து ஒரு குதிரையில வெள்ளக்கொடியை ஏந்திக்கிட்டு எங்களை காப்பாற்றுங்கள் மன்னா, எங்களை காப்பாற்றுங்கள் மன்னா அப்படின்னு வெள்ளை கொடியோட ராஜாதித்தரை பார்க்க வந்தான். இந்த மாதிரி தூரத்துல இருந்தே அவன் வர்றதை பார்த்த சோழ படை வீரர்கள் அவனை கொல்ல தயாரானாங்க. ஆனா ராஜாதித்தர் படை வீரர்களை தடுத்துட்டாரு. அவன் வெள்ளக்கொடியை ஏந்திக்கிட்டு நம்ம கிட்ட வரான், நம்மளுக்குன்னு சில போர் மரபுகள் இருக்கு, இந்த மாதிரி வெள்ளக்கொடியை ஏந்திட்டு வர்றவனை கொல்றது பாவம், அதனால அவனை கொல்லாதீங்க அப்படின்னு ராஜாதித்தர் படை வீரர்களை தடுத்துட்டாரு. கங்க நாட்டு மன்னன் பூதுகன் ராஜாதித்தர் கிட்ட வந்து அவரை வணங்கிட்டு, இந்த மாதிரி இந்த போர்ல ஜெயிக்கிறது கஷ்டம், அதனால போர் போதும், ஒன்னு சோழர்களோட சமாதானமா போயிடலாம், இல்ல போரை நிறுத்திட்டு திரும்பி போகலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா நான் என்ன சொன்னாலும் அந்த ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் கேட்கறதா இல்ல, அதனால நான் உங்க பக்கம் வந்துடலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னான் கங்க நாட்டு மன்னன் பூதுகன். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ராஜாதித்தர், இது போன்ற துரோகங்களை நான் ஒருபோதும் ஏத்துக்க மாட்டேன். ஒன்னு ராஷ்டிரகூடர்கள் கிட்ட சொல்லி இந்த போரையே நிறுத்த சொல்லுங்க, இல்ல உங்களுக்கு இந்த போர்ல ஈடுபட பிடிக்கலைன்னா நீங்க உங்க படையோடு கங்க நாட்டுக்கு கிளம்புங்க, எந்த காரணத்தை கொண்டும் நான் என் பக்கம் உங்களை சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு ராஜாதித்தர். இந்த மாதிரி ராஜாதித்தர் பதில் சொல்லிட்டு இருக்கும்போதே திடீர்னு தன்னுடைய இடுப்புல மறைச்சு வச்சிருந்த ஒரு விஷம் தடவனை கத்தி எடுத்து ராஜாதித்தரோட நெஞ்சிலேயே வீசுறான் கங்க நாட்டு மன்னன் பூதுகன். என்ன நடக்குதுன்னு சுதாரிக்கிறதுக்குள்ளேயே அடுத்தடுத்து இதே போல 3 கத்தியை வீசிட்டான் அந்த துரோகி. சாதாரண கத்தியா இருந்தா கூட ராஜாதித்தர் பிழைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இளவரசர் ராஜாதித்தர் மேல எரியப்பட்ட கத்திகள் அனைத்தும் விஷம் தடவப்பட்ட கத்திகள். அதனால அந்த விஷம் உடம்புல பட்டதுமே அடுத்த சில நிமிடங்கள்லயே அவருடைய உயிர் போக ஆரம்பிச்சது. யானை மேல அமர்ந்திருந்த ராஜாதித்தர் அந்த யானை மேலேயே உயிரை விட்டுட்டாருங்க. இந்த மாதிரி இளவரசர் சில நொடிகள்ல எதிர்பாராமல் கொல்லப்பட்டது தெரிஞ்சதுமே சோழ படைகள் சிதறி ஓட ஆரம்பிச்சது. இளவரசன் இல்லாத அந்த படையை அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சாங்க ராஷ்டிரகூடர்கள். கொஞ்சம் கொஞ்சமா வெற்றி ராஷ்டிரகூடர்கள் பக்கம் வர ஆரம்பிச்சது. ஆனா இந்த நேரத்துலதான் ஈழத்திலிருந்து வந்த படைகள் அந்த போர் முனையை அடைந்தது. ஏற்கனவே இருந்த சோழர் படைகளோடு சேர்ந்து ராஷ்டிரகூடர்களை துவம்சம் பண்ண ஆரம்பிச்சது. ஆனாலும் ஜெயிக்க முடியல. ரெண்டு பக்கமுமே இழப்பு ஜாஸ்தியா இருந்தது. இருந்தாலும் இளவரசனை வேற இழந்த பிறகு பராந்தக சோழன் அந்த போர்ல ஈடுபடவே விரும்பல. இந்த போரை இதோடு முடிச்சுக்கலாம், காஞ்சியை கூட நீங்களே வச்சுக்கோங்க, இதை தாண்டி நீங்க வர வேணாம் அப்படின்னு உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டாங்க. ராஷ்டிரகூடர்களுடைய படையிலையும் பெரிய இழப்பு. அதனால ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் அந்த போரை மேற்கொண்டு தொடர விரும்பல. காஞ்சி வரைக்கும் இனி எங்களுடைய இடம்தான், இதை தாண்டி நீங்க வரக்கூடாது அப்படின்னு உடன்படிக்கை போட்டுக்கிட்டாங்க. இந்த தக்கோல போர்ல ராஷ்டிரகூடர்கள் பக்கம்தான் வெற்றி அமைந்ததுன்னே சொல்லலாம். இந்த போர்ல மட்டும் ராஜாதித்தர் ஜெயிச்சிருந்தாரு அப்படின்னா கிட்டத்தட்ட மும்பையிலிருந்து தெற்கே இலங்கை வரைக்கும் சோழர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்திருக்கும். ஆனால் எதிர்பாராத விதமா துரோகிகளோட சூழ்ச்சியால துரோகத்தால ராஜாதித்தர் கொல்லப்பட்டாரு. கிட்டத்தட்ட வெறும் 25 வயசுலயே அவர் தன்னுடைய உயிரை இழந்துட்டாரு. இளவரசர் ராஜாதித்தர் அந்த போர்ல இறந்துட்டாருன்னு கேள்விப்பட்டதுமே சோழ மக்கள் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. ஒரு நல்ல இளவரசரை நம்ம இழந்துட்டோமே அப்படின்னு கண்ணீர் வடிச்சாங்க. இருந்தாலும் ஒரு மனிதன் எவ்வளவு நாள் வாழ்ந்தான் அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, அவன் வாழ்ந்த காலகட்டத்துக்குள்ள எவ்வளவு நல்ல விஷயங்களை பண்ணா அப்படிங்கறதா முக்கியம். 25 வயசு வரைக்குமே வாழ்ந்திருந்தால் கூட அதற்குள்ள வீராணம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஏரியை வெட்டினாரு ராஜாதித்தர். நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, நீங்க நேர்ல போயிட்டு பாருங்க. வீராணம் அப்படின்ற இந்த ஏரி உண்மைக்குமே கடல் போல இருக்கும். தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஏரி. கடல்ல அலைகள் உருவாவது போல மிகப்பெரிய அலைகள் இந்த ஏரியில உருவாகும். இன்னைக்கும் வீராணம் ஏரியை சுற்றியுள்ள 40,000 ஏக்கருக்கும் அதிகமான விவசாய நிலங்கள் இந்த ஏரியால தான் செழிப்பா இருக்குங்க. அவ்வளவு ஏன், 2004 காலகட்டத்துல சென்னையில பயங்கரமான தண்ணி பஞ்சம். நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கர்நாடகால இருந்து கூட தண்ணி திறந்து விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ சென்னையில இருக்கக்கூடிய தண்ணி பஞ்சத்தை சமாளிக்க மிகப்பெரிய ராட்சத குழாய்கள் மூலம் வீராணம் ஏரியிலிருந்து தண்ணீர் உறிஞ்சப்பட்டு சென்னைக்கு தண்ணி கொண்டு வரப்பட்டுச்சு. சென்னையினுடைய குடிநீர் தாகத்தை இந்த வீராணம் ஏரி தான் தீர்த்து வச்சுது. கிட்டத்தட்ட 1000 வருஷம் தாண்டி வரக்கூடிய மக்களுக்கும் நன்மை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய காரியத்தை செஞ்சிருக்கிறாரு ராஜாதித்தர். நம்ம எல்லாருக்குமே தஞ்சாவூர் கோவிலை கட்டின ராஜராஜ சோழன் தெரியும். ராஜராஜ சோழன் என்ன பண்ணாரு? ஒரு கோவிலை கட்டினாரு, அவ்வளவுதான். ஆனா 1000 வருஷம் கழிச்சு வரக்கூடிய மக்களுக்கும் பயன் தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஏரியை வெட்டியிருக்கிறாரு ராஜாதித்தர். அவர் மட்டும் ராஜாவா மாறி இருந்தாரு அப்படின்னா இன்னும் எவ்வளவு நல்ல விஷயங்களை பண்ணியிருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. இந்த போர்ல இருந்தும் ராஜாதித்தர் வாழ்க்கையில இருந்தும் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயங்களை கத்துக்கணும். ராஜாதித்தர் வெறும் 25 வயசு வரைக்கும் தான் வாழ்ந்திருக்கிறாரு. ஆனா நம்ம எவ்வளவு நாள் வாழ்ந்தோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம வாழ்ற காலகட்டத்துல எவ்வளவு உருப்படியான விஷயங்களை பண்ணோம் அப்படிங்கறதா முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்த நமக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. தான் வாழ்ந்த சொற்ப காலகட்டத்துக்குள்ளேயே தன்னிடம் இருந்த படையை பயன்படுத்தி தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஏரியை உருவாக்கினார். அதுபோல இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றலை நம்ம ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்துறோமா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டெக்னாலஜியை நம்ம ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்துறோமா அப்படின்னு யோசிங்க.
உங்ககிட்ட இருக்கக்கூடிய டெக்னாலஜியையும் ஆற்றலையும் நேரத்தையும் ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க, தேவையில்லாத விஷயங்களுக்கு பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி எப்போதுமே எதிரிகள் கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். எதிரிகள் என்னைக்குமே எதிரிகள் தான். எதிரிகள் கிட்ட அன்பை எதிர்பார்க்க கூடாது. அவன் வெள்ளக்கொடியை காட்டிட்டு வரானே, அவன் என்ன சொல்ல வரான்னு கேட்போம் அப்படின்னு போர் மரபோடு அன்போடு அவனை நடத்தினாலதான் இன்னைக்கு ராஜாதித்தர் இறந்துட்டார். ஒருவேளை எதிரி இவங்களோட போர்க்களத்துக்குள்ள நுழைந்ததுமே அவன் தலையை வெட்டி வீசியிருந்தா ஒரு மிகப்பெரிய மன்னர் நமக்கு கிடைச்சிருப்பாரு. அதனால எங்க அன்பா இருக்கணுமோ அங்க மட்டும்தான் அன்பா இருக்கணும். எல்லா இடத்துலையும் அன்போடையும் இரக்கத்தோடையும் இருந்தா நம்ம தான் ஏமாற்றப்படுவோம். இது போல வரலாற்றில் நடந்த பல முக்கியமான போர்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல வரக்கூடிய போர் தொழில் பழகு செக்மெண்ட்டை தொடர்ந்து பாருங்க. இது எபிசோட் நம்பர் 5. இதற்கு முன்னாடி இருக்க எபிசோட்லாம் பார்க்கணும்னு நினைச்சா கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பிளேலிஸ்ட் லிங்க் தரேன், கண்டிப்பாக போய் பாருங்க. அந்த ஒவ்வொரு கதையும் உங்களுக்கு ஒவ்வொரு புரிதலை ஏற்படுத்தும். ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் ENNUVATHELLAM UYARVU.